அனைவருக்கும் வணக்கம். நம் பக்கத்தூர் மாமாவுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி மாதுளஞ்செடி கொடுத்துருந்தேன். அது காய் பொரிச்சிடுது அப்படின்னு பொறிச்சு கொண்டாந்தாருங்க. என்னப்பா இப்படி இருக்குது அப்படின்னாரு. ஏனுங்க விதை கடிக்க முடியலையான்னு கேட்டேன். ஆமாம், விதை ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னாரு. நாட்டு மாதுளைனா அப்படித்தான் இருக்குமுங்க அப்படின்னு சொன்னேன். மரத்தை வெட்டிட்டு வேற வைக்கலாமான்னு பார்க்குறேன், கடையில் கிடைக்கிற மாதிரி மாதுளை அப்படின்னாரு. மரம் வேணா வேற வையுங்க, ஆனால் வந்து இதை வெட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இந்த மாதுளையெல்லாம் அப்படி தேடி பிடிச்சி எடுத்து கொண்டாந்ததுங்க. இது வந்து 2017 சரோஜக்கா வந்து என்னை ஆந்திரா கூப்பிட்டு போனாங்க. அப்போ வந்து ராஜமுந்திரிக்கும் விசாகப்பட்டினத்துக்கும் நடுவில் ஏலீஸ்வரம்ங்கிற ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த ஏலீஸ்வரத்தில் நண்பர் ராஜேந்திரா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது இந்த மாதுளம்பழம். இது வந்து ரமேஷ் அண்ணன் மூலமாக தான் இது கிடச்சிதுங்க. ரமேஷ் அண்ணனுக்கும் சரோஜாக்காவுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கலாம். அப்படி அங்கிருந்து கஷ்டப்பட்டு எடுத்து கொண்டு வந்து பரவலாக்கப்பட்ட ரகம் தான் இந்த ரகம். அருமையான நாட்டு ரகம்ங்க. இந்த மாதிரி இதில் கூம்பு மாதிரி வரும் காயில். இதை அறுக்கிற கிட்ட வந்து பாருங்கள் எப்படி விதை மட்டும்தான் கெட்டியாக இருக்குது, ஆனால் வந்து அருமையான மாதுளை வெரைட்டி. அப்புறம் இந்த வருஷம் வந்து நம்மக்கிட்ட ஒரு 500 கன்று நம்ம நண்பர் அமர்நாத் கேட்டிருக்கிறாரு. உங்களுக்கு வெரைட்டி எத்தனை கிடைக்குதோ அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வேணும் எனக்கு, நான் கமர்ஷியலாகவே நாட்டு மாதுளை செடி நட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, உங்களுக்கு நான் எடுத்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேனுங்க. இனி இதில் வந்து ஒரு பழந்தான் இப்போ கிடச்சிது. இனி வந்து நம்ம என்னென்ன மாதுளம்பழம் எடுத்து போடுறோமோ எல்லாமே வீடியோவில் போட்டு டாக்குமெண்ட் பண்ணிடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இது ரோஸ் கலரில் கையில் ஒட்டுது பாருங்க. இந்த தண்ணி கூட நல்லா டார்க் பிங்கில் இருக்குங்க இது. சொத்தையெல்லாம் வந்துருக்குதுங்க காய். செலக்ட் பண்ணி ஒவ்வொரு அட்டியாக போட வேண்டியதாங்க. ஒரு 5-6 வெரைட்டி அமர்நாத்துக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். இனி விதைகள் எப்படி கிடைக்குமோ அதை பொறுத்து அவருக்கு தர முடியுங்க. இது வந்து செமையான வெரைட்டிங்க. வீட்டிலேயே வந்து கொஞ்சோண்டு இடம் இருந்தாலும் ஒரு 4 மாதுளஞ்செடி நட்டிங்கன்னா இது வந்து வருஷம் பூரா காய் பிடிச்சிட்டே இருக்குது. இந்த மழை காலத்துலேயும் மட்டும் ஒரு 2 மாதம் பிரேக் ஆகுங்க. அப்புறம் பூ பிடிச்சி காய் பிடிக்க தொடங்கிடு. மாதுளம்பழம் நீங்கள் சாப்பிட்டே இருக்கலாம். நல்ல தண்ணி மட்டும் இப்போ நீங்கள் குடிக்கிறதுக்கு வர்ற தண்ணி மட்டும் இருக்குமில்லங்க வீட்டில், அந்த நல்ல தண்ணி மட்டும் விட்டு 3 மாதத்துக்கு ஒருக்கா இப்படி ஒவ்வொரு கை 2 கை 2 கையில் வலிச்சு 2 தடவை ஆட்டு புழக்க போட்டே இருந்தீங்கன்னா மரம் பட்டை எடுக்குங்க. அப்புறம் நான் இந்த காய்கறி வேஸ்ட்டு இதெல்லாம் இருக்குது இல்லைங்க, இந்த மாதுளம்பழ தோலெல்லாம் உரிக்கிறோமில்ல, இந்த மாதுளம்பழ தோல் காய்கறி நறுக்குவீங்களா, அந்த காய்கறி வேஸ்ட்டெல்லாம் அந்த மரத்துக்கு போட்டிங்கனாவே போதுங்க. ஃபுல்லாக காய்க்கும். மரத்துக்கு 200 காய் காய்க்குங்க ஒரு சீசனுக்கு. மரம் நல்லா ஒரு 4-5 வருஷம் ஆகி பெருசாகிடுதுன்னா ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு 50 காயெல்லாம் பிடிக்குங்க. இது அப்படி எடுத்துகிட்டு வந்த ரகம் பார்த்துக்குங்களேன். இந்த விதை இன்னைக்கு போட்டுருவோம்.
இதுலேயுமே பல்லடத்தில் இன்னொரு வெரைட்டி இருக்குதுங்க, சிகப்பு, அதையும் பிடிச்சி போடுறேன். இது என்ன மாதுளை விதை எல்லா விதையும் முளைக்கிறது இல்லைங்க. நம்ம 100 விதை போட்டால் 10 விதை முளைக்கி, அதுதான் இதில் இருக்கிற பிரச்சனை. எல்லா விதையும் முளைச்சிட்டா பிரச்சனையே இல்லையே. ஏதாவது இந்த மாதிரி நாட்டு மாதுளை நம்ம கன்று கொடுத்து வந்திருந்ததுன்னு சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் விதைக்கு தேவைப்படுது. எங்கள் ஏரியாலெல்லாம் ஓவராக மழை பெஞ்சு மாதுளை செடி பூவே ஒன்றும் எடுக்கலை. ஒவ்வொரு இடத்துல வந்து காய் வந்திருக்குதுங்க, சொன்னாங்க காய் வந்திருக்குதுன்னு. எப்படியாச்சும் இந்த வருஷம் பிடிச்சி போட்டு மாதுளம்பழத்தை பரப்பிடுவோம். இந்த மாதுளம்பழம் சாப்பிட்டா தான் சத்து கிடைக்குங்க. விதை கடிக்க முடியலன்ட்டு விட்றாதீங்க. யார் நட்டு இருந்தாலும் எங்கேயாவது பொசுக்குன்னு வெட்டிக்கு தெரிஞ்சிடாதீங்க. இன்னொரு வெரைட்டி நான் இப்போ எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்த வெரைட்டியில் ஒரு வெரைட்டி இருக்குதுங்க. அதில் வந்து நம்ம இந்த மாதுளை முத்தெடுத்து மிக்சியில் போட்டு அடித்தா கூட விதை உடையாது, கர கர கரன்னு சுற்றிக்கிட்டே இருக்கும் அந்த அளவுக்கு கட்டி. அது என்னையவே திட்ட தொடங்கிட்டாங்க, என்னையா மாதுளை போட்டு கொடுத்துருக்குற, ஜூஸ் போடணும் மிக்சியில் போட்டு அடித்தா கூட விதை உடைய மாட்டேங்குது அப்படின்னு. அதனாலயே அதை வந்து நிறுத்தி வச்சுக்கணுங்க. அது ஒரு ரகம் வெள்ளை மாதுளை, அது ஒரு வெரைட்டி. இது அப்புறம் நிறையா வந்து மரத்தை எடுத்து போடுங்கிறீங்க. நான் மரத்தை எடுத்து போடுற வீடியோ போடுறதுக்கு ஒரு பக்கம் கேட்டேன், மரத்தை வீடியோ எடுத்து போடலான்னு. அது கண்ணு பட்டுருமுங்க, மரத்துக்கு ஏதாவது ஆயிரும்னாங்க. அதுவும் கரெக்ட் தானே. அதனால் வந்து நானுமே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், மரத்தையெல்லாம் நீ வீடியோவே எடுத்து போடுறதில்ல, அதிலிருந்து காயை பறிச்சுட்டு வந்து இல்லை பழத்தை பறிச்சுட்டு வந்து அதைத்தான் எடுத்து போடுறதுன்னு முடிவு பண்ணிக்கிறேங்க. ஏன்னா ஒரு சிலர் பிரச்சனை இல்லை, ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி ஆயிரும்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் எனக்கே கஷ்டம். ஒரு மரமே நீ வீடியோவை எடுத்து வறண்டு போச்சுன்ட்டாங்க. அதனால் ஒன்று மரத்தை வீடியோவே எடுக்கிறதில்ல, அங்கே போகிறதே இல்லைன்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஏன் போய் நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, என்ன வேணாலும் பண்ணிக்கலான்ட்டுருவாங்க. இந்த அளவுக்கு வந்துருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டா போதும், தினம் அருமையாக இருக்குது, எல்லா வேலையும் நடக்குங்க. இதை இப்போ விதை போட்டுருவோமுங்க. இந்த கன்றும் வந்து நம்ம இதெல்லாம் வந்துங்க உன்னை அடுத்த வைகாசியில் தான் கிடைக்கும். போட்டு முளைச்சி வந்து பெருசாகிறதுக்கு அடுத்த வைகாசி ஆயிரு. இன்னும் நிறையா வெரைட்டி மாதுளை வந்து எடுத்து போடுவோம். அதை எல்லாமே வீடியோவில் போடுறோம். ஒவ்வொன்றா பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்குங்க, நாட்டு மாதுளையிலையுமே இத்தனை ரகம் இருக்குதா அப்படின்னு. சரி, நானும் போய் உன்னை விதையை போட்டுவிட போகிறேன். நன்றி, வணக்கம்.